சேதுபதியும் சீதக்காதியும் 1678 முதல் 1710 வரை. ராஜா சேதுபதி காலத்தில் வள்ளல் சீதக்காதி சேதுபதியின் அமைச்சராக விளங்கினார். சேதுபதி சீதக்காதி அவர்களைத் தன் சொந்த தம்பியாக உயர்மதிப்புடன் நடத்தினார். சீதக்காதி அவர்கட்கு விசயரகுநாதப் பெரியதம்பி என்று பட்டமளித்துப் பாராட்டினார். பின்னர் சீதக்காதி வழி வந்தவர்களும் சிலர் பெரியதம்பி என்ற சிறப்புப் பெயரைச் சேர்த்துக் கொண்டனர். கிழவன் சேதுபதி சேது நாட்டின் தலைநகரை போகலூரிலிருந்து பெரிய கோட்டையும் அரண்மனையும் கட்டி இராமநாதபுரத்திற்கு மாற்றினார். செவ்வக வடிவில் 27 அடி உயரமும் 5 அடி அகலமும் 44 கொத்தளங்களுடன் அமைத்தார். இதன் நிர்மாணப் பணியில் பெரிதும் உதவியவர் சீதக்காதியாவார். Manual of Ramnad Samasthanam by T. Rajaram Rao, 1891, page 280. Kilakarai Seethakathi Marakkayar என்று அந்நூல் குறிக்கிறது. இலங்கையிலிருந்து ஏலம், கிராம்பு, சாதிபத்திரி, கொட்டைப்பாக்கு ஆகிய பொருட்கள் கிழக்கு கடற்கரைக்கு வந்தன. அங்கிருந்து தானியம், பட்டுப்புடவை, பட்டுநூல், கருப்பட்டி, புளி, தேங்காய், சங்கு ஆகியவை ஏற்றுமதியாயின. இவ்வணிகத்தில் சீதக்காதிக்கு ஏகபோக உரிமை இருந்தது. கடற்கரை வாழ் இஸ்லாமியர்களும் வள்ளல் சீதக்காதியும் சேதுநாட்டின் வணிக செல்வ வளர்ச்சியில் பெரிதும் உதவினர். பௌத்திர மாணிக்கப்பட்டணம் என்று சிறப்பிக்கப்பட்ட காயல்பட்டினத்திற்கும் இதில் பெரும் பங்கு உண்டு. அவர்களது மரக்கலங்கள் வங்கக் கடலையும் அரபில் கடலையும் வலம் வந்து பலதரப்பட்ட பொருட்களை கீழக்கரை, பாம்பன், தேவிப்பட்டினம், தொண்டி ஆகிய துறைமுகங்களுக்கு கொண்டு வந்தன. ஏற்றுமதிப் பொருட்களை எடுத்துச் சென்றன. அவர்கள் மரக்கலங்களுக்கு அரசர்கள் எனப்பட்டனர். மரக்கலராயர், மரக்காயர். இவர்களை கப்பலோட்டிய தமிழர்கள் எனலாம். மழையின்றி பெரும்பஞ்சம் ஏற்பட்டபோது சேது நாட்டில் சீதக்காதி அளித்த அன்னம் பல்லாயிரக்கணக்கான மக்களை காப்பாற்றியது. இதைக் கண்ட ஒரு புலவர் பின்வரும் பாடலை பாடினார். ஓர்தட்டிவே பொன்னும் ஒர்தட்டிலே நெல்லும் ஒக்கவிற்கும் கார்கட்டிய பஞ்சகாலத்திலேயோர் தட்டு வாராமலே மார்தட்டிலும் தட்டு உவாராமலே அன்ன தானத்திற்கு மார்தட்டியதுரை வள்ளல் சீதக்காதி வரோதயனே.